ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில், அதாவது என்ஜிஓ காலனி ஜங்ஷன், அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பொன்மலர் திருமண தகவல் நிலையம், அதாவது முன்னாள் இராணுவ வீரர் ரமேஷ் அவங்க இந்த திருமண தகவல் நிலையம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்கள வந்து மீட் பண்ண வந்திருக்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த திருமண தகவல் நிலையம் உங்களுக்கு வைக்கணுங்கிறத வந்து எப்படி உங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்தது? நீங்கள் கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமா?
ஆமாம், இது வந்து என்னென்னா, நான் வந்து என்னுடைய சர்வீஸை வந்து முடிச்சுட்டு வந்தவுடனே ஏதாவது சமூக சேவை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்தது.
கண்டிப்பாங்க.
அப்போ அந்த ஆர்வத்தில் வந்து சரி, இந்த மாதிரி ஒரு ஒரு என்னென்னா திருமண தகவல் நிலையம் அப்படி வச்சா எப்படி, இது வந்து பொதுமக்களுக்கு ஒரு சேவையான ஒன்று தானே, இது ஒரு பொது சேவை தான். அப்போ அந்த மாதிரி ஒன்று அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் தான் இதை ஆரம்பிச்சிருக்கோம்.
Okay sir. Okay.
இது வந்து இன்றைக்கி ஆரம்பித்து ஒரு 11 வருஷம் ஆகுது.
Okay sir.
11 வருஷத்தில் வந்து என்னென்னா, எங்கிட்ட வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய வரன்கள், எல்லா மதத்தினரும் எல்லா சமூகத்தினரும் எல்லாமே இருக்குது.
Okay.
எல்லாம் பதிவு ஆன்லைனில் பதிவு பண்ணுவாங்க.
கண்டிப்பாங்க.
அந்த மாதிரி வந்து ஓடிட்டுருக்கு.
ஓகே. இது வந்து
இது வந்து இது ரொம்பவும் ஒரு என்னென்னா, மக்களுடைய ஒரு அவங்களுடைய வருகையில் எங்களுக்கும் அது ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு ஒரு பொது சேவையாக நடந்துகிட்டு இருக்குது. இதுதான், மற்றபடி ஒன்றும் இல்லாமல் இது ஆரம்பித்து பண்ணுறோன்னா இது வந்து அவங்களுக்கு ஒரு நேர்மையாக உண்மையாக பண்ணணும் அப்படிங்கிற கோட்பாடில் நடத்திட்டுருக்கோம்.
கண்டிப்பாக இது நம்ம தமிழ்நாடு ஓவர் நீங்கள் எல்லா இடத்துலையும் இது பண்ணுவீங்க, அப்படி தானேங்க?
தமிழ்நாடு மட்டும் இல்லை, இப்போ வந்து இப்போ தான் உங்களுக்கு தெரியுது இல்லையா, எல்லாமே ஆன்லைனில் போயிடுது.
ஓகே.
ஆன்லைனில் போகும்போது ஆல் ஓவர் வேர்ல்டில் கூட அது வந்து பார்த்து இங்கே வந்து புக்கிங் பண்ணுவாங்க.
ஆன்லைனில் ஆமாங்க. கண்டிப்பாங்க.
அப்போது என்னென்னா, சில அது மேட்ரிமோனி வந்து இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேட்ரிமோனி இது இருக்குது. அங்கே வந்து அவங்க நெட்டில் பார்த்தாலே வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த மாதிரி மேட்ரிமோனி இருக்குது.
நெட்டில் பார்த்து.
அப்போ அதில் வந்து புக் பண்ணுவாங்க.
ம்.
அந்த மாதிரி எல்லாமே எந்த இப்போ வந்து இப்போ நாகர்கோயிலில் வச்சுருக்கோன்னா நாகர்கோயிலில் மட்டும்தான் அப்படிங்கிறது இல்லை. வேர்ல்டு லெவலில் வரைக்கும் இருக்கிறவங்க, நம்ம இந்தியாவில் இருக்கவங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க அங்கேருந்து புக் பண்ணி கால் பண்ணி பேசி அவங்களுடைய இதை ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. நாங்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அமைச்சு கொடுக்குறோம்.
நீங்கள் இந்த தகவல் நிலையம் ரெஜிஸ்டர் பண்ணி எவ்வளோ நாள் இருக்கும்?
இது 2014 ஆரம்பித்து அப்போவே நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ஒரு 11 வருஷம் ஆக போகுது
ஓகே. ஓகேங்க.
ஆரம்பித்து. இன்றைக்கி என்னென்னா, இது வந்து நாங்கள் ஒரு தொழிலாகவே நினைக்கல, ஒரு சமூக சேவை, உண்மையாக இருக்கிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ஓகே. அது ஏழைகளுக்கு மட்டும்தான் பண்ணுவீங்களா, அல்லது நல்ல வசதி உள்ளவங்களுக்கு அது செப்பரேட்டாக பாகுபாடுகள் அந்த மாதிரி ஏதாவது?
அப்படி இல்லை, ஏழைங்கிறது இல்லை. இப்போ நிறைய பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழைகள்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க. ஏன்னா ஏழைக்கு பார்த்தா கமிஷன் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு கோட்பாடாக இருப்பாங்க. நாங்கள் அந்த அந்த மாதிரி ஒரு இதே இல்லை.
ஓகே.
நாங்கள் வந்து வசதியானவங்க, பாவப்பட்டவங்க, இவங்க ஸ்டாண்டர்டு அந்த இதெல்லாம் பார்க்குறதே இல்லை.
கண்டிப்பா. ஓகே.
எங்ககிட்ட எந்த வரன் வருதோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுப்போம். இப்போ வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி இப்போ வந்து எங்களுக்கு இந்த மாதிரி வரன் அமைக்கணும், எங்களுடைய ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி, எங்களுக்கு இவ்வளோ என்ன சொல்கிறது, என்ன சொல்கிறது, வாண்டட் எங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி அமைக்கணும்னு சொன்னால் கூட, இப்போ அந்த மாதிரி வந்து சில மேட்ரிமோனியெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க அந்த ஏம்லேயே இருப்பாங்க.
ஆமாங்க.
ஏன்னா அந்த மாதிரி ஏமில் அமைக்கும்போது அவங்களுக்கு வந்து அதனுடைய என்ன சொல்கிறது, அதனுடைய தொகைகள் வந்து கொஞ்சம் கமிஷன் தொகைகள் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுப்பாங்க.
கண்டிப்பாங்க.
நாங்கள் அப்படி கிடையாது.
ஆமாங்க.
ஒரு நல்ல வரனாக இருக்கும், பிடிச்ச மாதிரி இருக்கும். அது வந்து இவங்க ஏழையாக இருந்தாலும் அவங்க சேர்த்து வச்சுருவோம்.
ஓகே.
அப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, ஏழையில் பரவாயில்ல நல்லபடியாக அமைச்சு தந்தாங்க, நம்ம எங்கள் பொண்ணுக்கு நல்ல வரனாக அமைச்சு தந்தாங்க, எங்கள் பையனுக்கு நல்ல வரனாக அமைச்சு தந்தாங்க, இந்த மைண்டட் அவங்களுக்கு இருக்கும்.
ஆமாங்க.
அது எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
கண்டிப்பா. இப்போ சப்போஸ் வந்து வரனை முடிச்ச பிறகு சிலவங்க வந்து அமௌண்ட்டு தராமல் அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் ஏதாவது வந்திருக்குமா?
அது நிறைய பேர் இருக்காங்க. இப்போ வந்து வரன் முடிக்கிற வரைக்கும் எங்கிட்ட நல்லா இருப்பாங்க.
ஆமாங்க.
அப்புறம் எங்களுடைய சார்ஜஸ், சர்வீஸ் சார்ஜஸ் எல்லாம் வந்து அப்புறம் நீங்கள் என்ன பார்த்தீங்க, நீங்கள் எப்படி பார்த்தீங்க, இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குறவங்களாம் இருக்கிறாங்க.
கண்டிப்பாங்க.
இப்போ வந்து சிம்பிளாக சொல்லப்போனால் என்னென்னா, சில பேருடைய மனசுகளை சொல்கிறேன்.
கண்டிப்பாக.
இப்போ என்னென்னா, கொடுக்க மனம் இல்லைன்னா இதுதான் காரணம். ஆட்டக்காரிக்கு தெருக்கோணல்.
ஓகே.
ஒருத்திக்கு ஒருத்தங்களுக்கு ஆட தெரியலன்னா அந்த தெருக்கோணல் இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க இல்லையா?
ஆமாங்க.
அது மாதிரி தான் கொடுக்க மனம் இல்லைன்னா ஏதாவது ஒன்று காரணங்களை சொல்லுவாங்க.
ஏதாவது ஒரு ரீசன் சொல்லுவாங்க.
நீங்கள் என்னத்தை பண்ணீங்க, நீங்கள் பேப்பர் தானே கொடுத்தீங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க, அதை பண்ணீங்க, இதை பண்ணீங்கன்னு ஏதாவது ஒரு காரணங்களை சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பாங்க.
அது அவங்க மனசுக்கு தான் தெரியும். இதை வந்து நம்ம சொல்கிறதுக்கு இல்லை, அது அவங்களுடைய மனசு.
கண்டிப்பாக.
நம்ம அதையும் பெருசாக நினச்சிக்கிறது இல்லை. அவங்களா வந்து மனசை வந்து சில பேர் சரி, மேக்ஸிமம் ஓரளவுக்கு வந்து பொதுமக்கள் வந்து சரி உங்களுடைய சர்வீஸ் சார்ஜ் என்னங்க, எவ்வளோங்க கேட்டு கொடுக்குறவங்களும் இருக்காங்க.
ஓகே.
எங்களுக்கு தெரியாமல் அதே வரனை கொஞ்சமாக ஒரு 2 மாதம் 3 4 5 6 மாதம் கழித்து அதையே முடிக்கிறதும் இருக்கிறாங்க. எங்களுக்கு தெரியாமல் அப்படி இருக்கிறாங்க.
ஓகே.
அதெல்லாம் வச்சு நம்ம ஃபாலோ பண்ணாக்கி நாங்கள் தொழில் நடத்த முடியாது.
கண்டிப்பாங்க.
இப்போ என்னுடைய ஆஃபீஸில் வந்து 4-5 பேர் ஸ்டாஃப் போட்டு இல்லை நான் ஒர்க் பண்ணி மாதம் 60-70 ரூபா செலவு பண்ணி நான் ஆஃபீஸை நடத்திட்டு இருக்கேன் இல்லையா?
ஓகே. கண்டிப்பாங்க.
இது வருமானத்தின் அடிப்படையில் ஒன்றும் இல்லை, பொது சேவையின் அடிப்படையில் தான்.
கண்டிப்பாங்க.
அவங்களுடைய சர்வீஸ் சார்ஜ் ஏதாவது கொடுத்தா தான் நாங்கள் வந்து ஆஃபீஸ் நடத்த முடியும் அப்படிங்கிற இது. எங்களை ஏமாற்றிட்டு போனால் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா?
ஆமாங்க.
இல்லையா?
ஆமாங்க.
அது மனசாட்சி தான், வேறு ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாங்க. இதுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா புரோக்கர்ஸ் வந்து சின்ன லெவலில் இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க வந்து அவங்களுக்கு நீங்கள் கமிஷன் பேஸ்டு அந்த மாதிரி ஏதாவது கொடுக்க வாய்ப்பு இருக்குமா? இப்போ இங்கேருந்து ஜாதகம் வாங்கிட்டு போவாங்க. நீங்கள் வந்து முடிக்கலைன்ன உடனே வேறு புரோக்கர்ஸ், உங்கள் வெளியில் உள்ள புரோக்கர்ஸ் வந்து முடித்தா அந்த மாதிரி அதில் அமௌண்ட் வர மாதிரி.
வேறு வெளியே உள்ள புரோக்கர்ஸ்னால் அவங்க வெளி இங்கே எங்ககிட்ட கான்ட்ராக்ட் வைக்கிறதா?
ஆ.
வெளி புரோக்கர் வந்து வெளியே எங்கிட்ட கான்ட்ராக்ட் வச்சாங்கன்னா நாங்கள் அவங்களுக்கு வந்து எங்களுக்கு என்ன சர்வீஸ் சார்ஜ் வருதோ அதில் நாங்கள் அவருக்கு எவ்வளோ வந்து எவ்வளோ கொடுக்கணுமோ அதை கொடுக்குறோம். நாங்கள் அதை ஏமாத்துறதில்ல.
அப்படிங்களா? சரி, சரி, சரி.
நம்ம அதுக்காக நான் மொத்த சார்ஜையும் எடுத்து கொடுக்க முடியாது இல்லையா?
ஆமாங்க.
நானும் தொழில் நடத்தணும், நானும் ஒரு ஆஃபீஸ் நடத்தணும், அதோடைய செலவுகள் இருக்கு இல்லையா?
கண்டிப்பாங்க.
பண்ணுறோம், யாரையும் ஏமாத்துறதில்ல. இப்போ வந்து லோக்கல் புரோக்கர்ஸ் நிறையா வருவாங்க.
கண்டிப்பாங்க.
நம்ம அது அவங்களுக்காக வந்து நம்ம அவங்களே ஏமாத்துறது கிடையாது.
ஓகேங்க.
அதெல்லாம் ப்ராப்பராக பண்ணுறோம். ஆனால் சொல்லுவாங்க வந்து நிறைய மேட்ரிமோனியில் எங்களை ஏமாற்றிடுறாங்கன்னு. நாங்கள் அந்த மாதிரி பண்ணுறது கிடையாது.
ஓகே.
ஆமாம்.
ஓகேங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ஜிஓ காலனி இல்லை, நம்ம பீச் ரோட்டுக்கு இங்கே வரும்போதே அதிகமாட்டு மேட்ரிமோனி ஆஃபீஸ்லாம் இருக்குது.
ம். ஆமாம்.
இது இருக்கிறதுனால மேக்ஸிமம் போட்டிகள் அதிகமாட்டு இருக்கும்ல, இதை எப்படி நீங்கள் நினைக்கிறீங்க? போட்டிகள் நிறையா இருக்கும்.
அது என்னென்னா இப்போ வந்து போட்டிங்கிறது வந்து எல்லா தொழிலையும் இருக்கக்கூடியது தானே.
கண்டிப்பாங்க.
மேட்ரிமோனின்னு இல்லை, போட்டிங்கிறது இப்போ பார்த்திங்கன்னா மளிகை கடை இருக்குது, ஹோட்டல் இருக்குது, டீ கடை இருக்குது, எல்லா தொழிலையும் போட்டிகள் இருக்குது.
ஆமாங்க.
அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
கண்டிப்பா. ஆமாங்க.
இப்போ ஒவ்வொருத்தருங்க வந்து ஒரு நேம் இருக்கும் இல்லையா?
ஆமாங்க.
என்ன இவங்ககிட்ட போனால் நேர்மையாக இருப்பாங்க, இவங்ககிட்ட போனால் முடிச்சு தருவாங்க, அமைச்சு தருவாங்க.
ஆமாங்க.
அதனுடைய இதை வச்சு தான் எங்களுடைய ஒரு நிறுவனம் வந்து இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு.
ஓகேங்க.
எங்களுடைய நிறுவனம் நடக்குதுன்னா இதில் வந்து யாருக்கிட்டேயும் வந்து பொய் பொருட்டு எந்த இதுவுமே கிடையாது.
கண்டிப்பாக.
நேர்மையாக இருக்கும், உண்மையாக இருக்கும்.
ஓகே. கண்டிப்பாக.
இதனுடைய அது சிம்பிளாக சொல்லணும்னா உண்மை, உழைப்பு, உயர்வு,
கண்டிப்பாங்க.
இதுதான். அது சொல்லுவாங்களே, நல்லவனுக்கு காலம் கிடையாது.
ஆமாங்க.
நல்லவன் என்றைக்கும் நிலச்சி நிற்பான். அது ஒரு டைம் வரும்போது கண்டிப்பாக நல்ல ஒரு பீகாரம் வரும் அப்படிங்கிற இதோட நமக்கு வந்து ஒரு சர்வீஸ் இதாக பண்ணிகிட்ருக்கோம்.
கண்டிப்பாங்க.
சரிங்களா? மற்றபடி போட்டியாக பொறாமையாக நம்ம எந்த யாரையும் நினச்சது கிடையாது. அவங்கவுங்க பிஸ்னஸ் அவங்கவுங்க பண்ணுறாங்க, அவங்களுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி அவங்க தொழிலை பண்ணிக்கிறாங்க.
கண்டிப்பாங்க. அதுக்கு பிறகு இவ்வளோ வருஷம் நீங்கள் இந்த சர்வீஸ் பண்ணுறீங்களா, உங்களுக்கு ஜாதகங்கள் உங்களுக்கு நிறையா முடிச்சிருப்பீங்க. இதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
ஆமாம், நான் வந்து இப்போ 11 வருஷம் ஆக போகுது. 11 வருஷமாக தொழில் பண்ணுறேன்னா எங்கிட்ட நிறைய பயோடேட்டா இருக்குது. இப்போ வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன எந்த மாதிரி கேட்டோன்னா, ஒரு பிஸ்னஸ்லேருந்து, அப்புறமா எடுத்திங்கன்னா பிஸ்னஸ்லேருந்து இருக்குது, நல்ல கவர்மெண்ட் ஜாப் இருக்குது, IAS, IPS, doctors line, IT company, நல்ல கவர்மெண்ட் வரன் எல்லாமே இருக்குது.
கண்டிப்பாங்க.
எல்லா இன்ஜினியர்ஸு, வெளிநாடு, போலீஸ் துறை, நெக்ஸ்ட்டு எல்லாம் பஸ்ஸு டிரைவர், கண்டக்டர், அந்த மாதிரி எல்லா துறைகளில் உள்ள வரன்களும் எங்கிட்ட இருக்குது.
கண்டிப்பாங்க.
அந்த மாதிரி வந்து நாங்கள் அதில் பார்க்குறதே இல்லை. இது இப்படி தான் அமைச்சு கொடுக்கணும், இது இப்படி அமைச்சா இவ்வளோ சர்வீஸ் சார்ஜ் அப்படியெல்லாம் கிடையாது. எல்லாம் யாருக்கு முடியுதோ நாங்கள் வந்து அவங்களுக்கு உண்மையாக இருந்து முடிச்சு கொடுப்போம்.
கண்டிப்பாங்க.
ஆமாம், அது சில பேரை மற்றவங்கள மாதிரியோ அடுத்த என்னவோ சில பேருடைய மைண்டு என்ன இருக்குன்னா, சரி நம்ம பெருசாக முடித்தா நிறைய சார்ஜஸ் வரும் அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாது.
கண்டிப்பாங்க.
எங்களுக்கு சின்னதாக முடித்தா கூட எங்களுக்குடைய அந்த நேம் வேணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய உண்மை இருக்கும் அதில்.
Okay, okay.
ம்.
அதுக்கு பிறகு புதுசாக ஒரு கஸ்டமர் வராங்கன்னா அவங்கள என்ன மாதிரி நீங்கள் டீல் பண்ணுவீங்க?
ஒரு கஸ்டமர் வராங்கன்னா அவங்கள வந்து வர வச்சு அவங்கள நீங்கள் என்ன என்ன விஷயமா வந்தீங்க, என்ன யாருக்கு வரன் பார்க்குறீங்க, பொண்ணுக்கு பார்க்குறீங்களா பையனுக்கு பார்க்குறீங்களா, நான் அவங்ககிட்ட அதெல்லாம் வந்து ஆஃபீஸில் உள்ள ஸ்டாஃபுங்க ப்ராப்பராக கேட்பாங்க.
ஓகே.
கேட்டு உட்கார வச்சு மரியாதையோடு அவங்கள இது பண்ணி அவங்க அதுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன வரன், பொண்ணுக்கு பார்க்குறேன் பையனுக்கு பார்க்குறேன் அதெல்லாம் கரெக்டாக சொல்லுவாங்க. அவங்க கேட்பாங்க, உங்கள்கிட்ட என்னென்ன மாதிரி வரங்கள் இருக்குதா, எல்லாமே இருக்குது எங்கிட்ட, அந்த மாதிரி இல்லை வந்து உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி வரன்லாம் இருக்குது, நீங்கள் பார்த்து அவங்க ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க.
சரிங்க.
நாங்கள் அவங்களுக்கு திருப்திப்படும் அளவுக்கு நல்ல வரனாக பார்த்து நாங்கள்.
இந்த தகவல் நிலையத்தை நீங்கள் இவ்வளோ நாளாக நடத்திட்டு இருக்கீங்க. இது ஒரு பிஸ்னஸாட்டு எடுத்து பண்ணுறீங்களா அல்லது வந்து ஒரு சேவை மனப்பான்மையில் பண்ணுறீங்களா?
நாங்கள் என்னென்னா, இது வந்து பொதுவாகவே மேட்ரிமோனி திருமண தகவல் நிலையங்கும்போது ஒரு சேவாக தான் எடுத்துக்கணும் இல்லையா?
கண்டிப்பாங்க. ஆமாங்க.
சேவை மனப்பான்மை வந்து இதில் 99% சேவை மனப்பான்மை,
கண்டிப்பாங்க.
ஒரே ஒரு பர்சன்ட் சர்வீஸு. ஏன்னா இப்போ வந்து என்னுடைய இப்போ நான் ஒரு ஆள் இருந்து பண்ணால் அது வந்து சரி ஓகே, நமக்கு வந்து எந்த ஒரு சார்ஜஸும் வேண்டான்னு சொல்லலாம் இல்லையா?
ஆமாங்க.
இப்போ இங்கே வந்து எனக்கு ஒர்க்கர்ஸுங்க வராங்க, வந்து 4-5 பேர் ஒர்க்கர்ஸ் வராங்கன்னா அவங்களுக்கு மாதம் சேலரி கொடுக்கணும், ஆஃபீஸ் வாடகை கொடுக்கணும், இந்த மாதிரி கரண்ட்டு பில்லு, அந்த மாதிரி செலவு எக்ஸ்பெண்டிச்சர் இருக்குது.
ஆமாங்க. கண்டிப்பாங்க.
ஆமாம், இதில் வந்து பொது சேவையும் அதில் அடங்கியிருக்கு, சேவையும் இருக்குது, சர்வீஸும் இருக்குது.
கண்டிப்பாங்க.
சர்வீஸ் சார்ஜ் வாங்கி தான் பண்ணுவோம். ஆனால் ஆமாம், ஆனால் யாரையும் வந்து இந்த மாதிரி இவ்வளோ அப்படிங்கிற ஒரு நிர்பந்தப்படுத்தி இது பண்ணுறது கிடையாது.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
அந்த மாதிரி நல்லா பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
பொதுவாகவே இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டோன்னா, கன்னியாகுமரி மாவட்டம்னு இல்லை, ஆல் ஓவர் தமிழ்நாடே வந்து பொன்மலர் திருமண தகவல் நிலையம் மேட்ரிமோனின்னா ஓரளவுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து ஓகே, நல்ல மேட்ரிமோனி, அவர் ஒரு எக்ஸிபிஷனாக நல்லா பண்ணி கொடுப்பாரு அப்படிங்கிறது தான் இருக்குது.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
இது நடந்துகிட்ருக்குது, நல்லபடியாக மூவிங்கில் இருக்குது.
கண்டிப்பாக.
ஆ.
Okay sir.
ம்.
ஓகே, மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம திருமண தகவல் நிலையம், பொன்மலர் திருமண தகவல் நிலையம் உங்களுக்கு பதிவு பண்ணணும் அந்த மாதிரி இருந்தோம்னா உங்களுக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். அவங்களோட நம்பர் நீங்கள் பதிவு பண்ண.